அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம டெரஸில் waterproofing work பண்ண போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முழுமையான வீடியோவை நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி. வீடியோவை பார்த்துட்ருக்க அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம டெரஸில் மேலே இருக்க லூஸ் பார்ட்டிக்கிளை சிப் பண்ணி ரிமூவ் பண்ணி நீட் அண்ட் க்ளீனாக எடுத்துடணும். ஃப்ளோர் வித்து வால் ஜாயினில் ஃப்ளோரில் ஒரு ஆறு இன்ச்சுக்கும் வாலில் ஒரு ஒன் ஃபீட்டுக்குமே நம்ம வாட்டர் விட்டு கெமிக்கல் எஸ்பிஆர் லேட்டக்ஸை ஒரு கோட்டிங் அப்ளை பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு சைடு டேப்பர் ஒரு ஆறு இன்ச்சுக்கு நம்ம சைடு டேப்பர் அடிக்க போகிறோம். அந்த ஜாயினில் chopped fibre glass S B R latex mix பண்ணிவிட்டு சைடு டேப்பர் அடிக்கிறோம். நெக்ஸ்ட் ஒன் ப்ராசஸ், நம்ம சிப் பண்ணும் பொழுது சில டெரஸில் லூஸ் பார்ட்டிகிளாக இருக்க ஏரியாவில் இந்த மாதிரி பள்ளங்கள் ஏற்படும். அதை நம்ம எப்படி ஃபில் பண்ணுறதுன்னா water with S B R latex mix பண்ணி அந்த பள்ளத்தில் வாட்டர் க்யூர் பண்ணிவிட்டு next G P two S B R latex add பண்ணி நம்ம கெமிக்கலை பேக் பண்ணி ஃபில் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு ப்ராசஸ், வாட்ரு வந்து ஸ்டாக் பண்ணுறோம். பாத்தி கட்டி இந்த மாதிரி செப்பரேட்டாக பிரித்து நம்ம வாட்டர் ஸ்டாக் பண்ணி லீக்கேஜை செக் பண்ணுறோம். வாட்டர் டெரஸில் ஸ்டாக் பண்ணிவிட்டு நம்ம சீலிங்கில் செக் பண்ணணும். சீப்பேஜஸ், டேம்ப்னஸ், கிராக்ஸ் மூலயமா வாட்டர் நிறைய வந்து லீக் ஆகிட்டுருக்கு. கிராக்ஸை கண்டுபிடிச்சி சிப் பண்ணிவிட்டு S B R latex G P two mix பண்ணி நம்ம பேக் பண்ணுறோம். இந்த இடத்துல நான் முக்கியமான ஒரு விஷயத்த சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஒவ்வொரு டெரஸுக்கும் ஒவ்வொரு மாதிரியான waterproofing method பிளானு இருக்கும். கெமிக்கல்ஸ் சேஞ்ச் ஆகும். ஒர்க் பண்ணுற பிளான் மெத்தடு அந்த இடத்துக்கு பெஸ்ட்டு சொல்யூஷன் எதுவோ அதை நம்ம அப்ளிகேஷன் பண்ணுறோம். டூ கோட் கெமிக்கல் வந்து நம்ம அப்ளிகேஷன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து தரை வலிச்சுட்டு அதுக்கு மேலே வாட்டர் ஸ்டாக் பண்ணிவிட்டு நம்மளுடைய ஒர்க் ஃபினிஷ் ஆகிடுச்சு. ஓகே நண்பர்களே, சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. ஓகே நண்பர்களே, thank you. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல ஒரு பதிவில் சந்திக்கலாம்.